சரி சரி, சீக்கிரம் தூங்குங்க, காலையில சீக்கிரமா எந்திரிக்கணும்.
அப்பா, நான் நல்ல பையன்தான், இருந்தாலும் நைட்ல தூங்கும் போது என்கிட்ட யாராச்சும் பேய் கதை சொன்னாதான் எனக்கு தூக்கமே வரும்.
தூக்கி போட்டு மிதிச்சுனா நீயே பேயா மாறிடுவ. மூடின்னு கம்முன்னு தூங்கு. அப்படியும் தூக்கம் வரலன்னா எந்திரி, எந்திரிச்சு போய் புக் எடுத்து படி.
அப்பா, எனக்கு தூக்கம் தூக்கமா வருதுப்பா. என்னங்க, நான் உங்ககிட்ட ஒண்ணு கேட்பேன், ஆனா நீங்க கோச்சிக்க கூடாது.
அத நீ கேக்குறத பொறுத்து இருக்கு.
நான் அழகா இருக்கேனா இல்ல சுமாரா இருக்கேனா? ஒரே ஒரு தடவை சொல்லுங்க.
நீ அழகாதான் இருக்க, தூங்கு.
என்னங்க ஒரு நிமிஷம், நான் எவ்வளவு அழகா இருக்கேன்னு சொல்லிட்டு தூங்குங்க. இல்லன்னா எனக்கு தூக்கமே வராது. ஒரே ஒரு தடவை சொல்லுங்க.
என்னடி நீ நடு ராத்திரில எழுப்பி அழகா இருக்கனா அசிங்கமா இருக்கணும்னு கேட்டுட்டு இருக்க? ரொம்ப அழகாதான் இருக்க, தூங்கு.
ரொம்ப அழகுனா எந்த அளவு?
எந்த அளவுக்குன்னா உன்ன மாதிரி இன்னும் 3-4 பொண்ணுங்களை கல்யாணம் பண்ணிக்கணும்னு தோணுது, அந்த அளவுக்கு அழகா இருக்க. போதுமா?
ஏன் 3 நாள் பொண்ணோட நிறுத்திக்கிட்டீங்க? இன்னும் 10-15 பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க வேண்டியது தானே. உங்க தலையில இருக்கிற 4-5 முடி கூட கொட்டி போயிடும். அத முதல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க. பாரு பாப்பா என்ன சொல்றான்னு. அப்புறம் அப்பாவை பார்த்து எல்லாரும் ஏய் சொட்டா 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 சொட்ட சொட்ட சொட்டா சொட்ட.
ஒண்ணு விட்டனா மூஞ்சி அந்த பக்கமா திரும்பிடும். மூடி தூங்குடா.
நீங்க இந்த உலகத்துல எந்த மூலையில போய் தேடினாலும் என்ன மாதிரி அழகா அறிவா அன்பா அடக்க ஒடுக்கமா எந்த பொண்ணும் கிடைக்க மாட்டா. ஏன் தான் இந்த ஆளை கல்யாணம் பண்ணிட்டு வந்தேனா? ஐயோ, ஏன் தான் இந்த ஆளை கல்யாணம் பண்ணி வச்சேன்? ஐயோ
அடச்சா, பைத்தியம் ஆயிட்ட. நடு ராத்திரி ஏஞ்சி ஆ ஊ வான்னு ஒப்படி வச்சிட்டு இருக்க, தூங்க மாட்டேன், தூங்குடி.
ஐயோ, சரி சரி, கோச்சிக்காதீங்க, நான் தூங்குறேன். என்னங்க இன்னும் ஒரே ஒரு தடவை சொல்லுங்க, நான் அழகா இருக்கேனா இல்ல சுமாரா இருக்கேனா?
ஏண்டி வாய மூடி தூங்க மாட்டேன்? ஒண்ணா
அப்பா, ஏன்பா இப்பெல்லாம் சின்ன விஷயத்துக்கெல்லாம் இவ்வளவு கோவப்படுறீங்க? ஆமா ஆமா, இப்பெல்லாம் சின்ன விஷயத்துக்கெல்லாம் ரொம்ப கோவப்படுறீங்க. கோவப்பட்டு கோவப்பட்டு உடம்பே ஒல்லி ஆயிடுச்சு. பாருங்க, உங்க மூஞ்சி கூட ஜோக்கர் மாதிரி ஆயிடுச்சு. இப்படியே கோவப்பட்டுட்டே இருந்தீங்க மண்டையில இருக்கிற 4 முடி கூட கொட்டி போயிடும். 4 முடி இல்ல, நிறைய முடி ஒட்டிட்டு இருக்கு. இருங்க, நான் எவ்வளவு முடி இருக்குன்னு எண்ணி சொல்றேன். 1 2 3 4 5 6 7 8.
ஏண்டா நாய, முடி என்ற நேரமா அது? தூங்க மாட்டேன். அட கடவுளே, இப்படிப்பட்ட பைத்தியக்கார குடும்பத்துல என்ன மாட்டி விட்டியே. தலைவலிக்குதே, தூங்கவே விட மாட்டாங்களே.
என்னது தலை வலிக்குதா? காட்டுங்க, நான் அழுத்தி விடுறேன். அழுத்து அழுத்து, உங்க அப்பாவோட தலையை புடிச்சு நல்லா அழுத்து. அப்பா தலை வலிக்குதுன்னு சொன்ன உடனே நடுராத்திரின்னு கூட பார்க்காம எந்திரிச்சு அப்பா தலையை அழுத்துற. கிட்லு, உன்னை நினைக்கும் போது எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. அப்பா யோசிங்க, நான் மட்டும் இப்ப இல்லனா உங்க தலையை யார் அழுத்தி விட்டுருப்பா?
நீ இல்லைன்னா எனக்கு தலைவலியே வந்திருக்காதுடா. உங்க ரெண்டு பேராலதான் எனக்கு இப்ப ரொம்ப தலைவலிக்குது. ஆபீஸ்க்கு போனா மேனேஜர் தூங்க விட மாட்டேன்றான், வீட்டுக்கு வந்தா நீங்க தூங்க விட மாட்டேன்றீங்க. ஐயோ, எனக்கு இப்ப செத்துலாம் போல இருக்கு.
ஏங்க ஏன் அப்படி எல்லாம் சொல்றீங்க?
ஐயோ, நீங்க இப்ப ரெண்டு பேரும் பண்ற டார்ச்சரால நான் மென்டலா ஆயிடுவோம் போல இருக்கு.
மென்டல் ஆனா என்ன, அதான் டாக்டர் இருக்காருல, அவரை கூப்பிட்டு ட்ரீட்மெண்ட் பார்த்தா எல்லாம் சரியா போயிடும்.
அட நாய நாய நாய, வாய மூடி கம்முன்னு தூங்க மாட்டேன், அப்படியே அம்மா மாதிரியே வந்து பிறந்திருக்க.
என்ன சொன்னீங்க என்ன சொன்னீங்க? அவன் ஒண்ணு என்ன மாதிரி இல்ல, அவன் அப்படியே உங்கள மாதிரி. என்னது, நான் அப்பா மாதிரியா? எதை வச்சு அப்படி சொல்றீங்க? உன் அப்பா உன் வயசுல இருக்கும்போது உன்ன மாதிரி வாழ்த்தனம் பண்ணிக்கிட்டு தெரு தெருவா சுத்தினேதான் இருப்பான். என்ன நீ Dress போட்டுன்னு சுத்துற, உன் அப்பா கர்மம் Dress போடாம சுத்துவான்.
அடத்தோ, எது எது அவன்கிட்ட சொல்லணும்னு விவஸ்தை இல்ல, அவன் போய் ஊர் ஃபுல்லா சொல்லுமா. ரெண்டு பேரும் இப்ப வாய மூடின்னு தூங்க போறீங்களா இல்லையா?
டேய் கிட்லு, சீக்கிரம் தூங்கிடு, இல்ல உன் அப்பா மறுபடியும் ஆரம்பிச்சிருவான். டேய் நாய, தூங்க மாட்டேன், பைத்தியம் ஆயிட்டேன், ஏன் அப்படி பண்ற, ஏன் அப்படி பண்ற, யா ஊ இ யா ஊ பி ஓ ஆ டி யோ
மூடி வாய, அறிவில்ல, பைத்தியம் ஆயிட்ட, நடு ராத்திரியில லப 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 லபன்னு கத்திட்டு இருக்க.
பாரு பாரு, நான் சொன்னல அதே மாதிரி பண்றாரு பாரு. உங்க அப்பா இப்படிதான் எப்ப பார்த்தாலும் comedy பண்ணிக்கிட்டே இருப்பாரு.
இப்ப தூங்க போறியா இல்லையா?
சரி சரி தூங்கு, நானும் தூங்குறேன்.
சோபா சனியனுங்க, ரெண்டு பேரும் தூங்குறதுக்குள்ள போதும் போதும்னு ஆயிடுச்சு. அப்பா, இப்ப நான் நிம்மதியா தூங்குவேன்.
என்னங்க கேக்குதா?
ஏடி வாய் மூடி கம்முன்னு தூங்க மாட்டேன், நீ எனக்கு ஒண்ணுமே கேட்கலடி. நான் செவிடாயிட்டேன், நான் செவிடாயிட்டேன்.
என்னது செவடாயிட்டீங்களா? நான் வேணும்னா உங்க காதுல எண்ணெய் ஊத்தட்டுமா? எண்ணெய் ஊத்துனா உங்க காது கிளீன் ஆயிடும். என்ன ஊத்தட்டுமா ஊத்தட்டுமா ஊத்தட்டுமா?
முர்ரா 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 வாய. இப்ப ரெண்டு பேரும் வாய மூடி தூங்க போறீங்களா இல்லையா?
டேய் டேய் சீக்கிரம் தூங்கு, இல்ல உங்க அப்பா இன்னைக்கு நைட்டே பைத்தியம் ஆயிடுவாரு. சரிம்மா நான் தூங்கிடுறேன்.
அம்மா எனக்கு ஒரே புழுக்கமா இருக்கு, என்ன பண்றது? புழுக்கமா இருக்கா? ஒண்ணு பண்ணு, காலை விரிச்சுக்கிட்டு நல்லா நவுந்து ஃப்ரீயா தூங்கு, புழுக்கெல்லாம் போயிடும். சரிம்மா, நான் காலை விரிச்சுக்கிட்டே தூங்குறேன். அப்பா கொஞ்சம் தள்ளி படுங்கப்பா.
அட நாயே, இங்க எங்க இடம் இருக்குன்னு தள்ளி படுன்ற.
ஐயா கொஞ்சம் தள்ளி படுங்க, சின்ன புள்ள வேர்க்குதுன்னு சொல்றான், உங்க காதுல விழல, கொஞ்சம் தள்ளி படுங்க. கொஞ்சம் தள்ளி படுங்கப்பா.
போதுமா?
இன்னும் கொஞ்சம் தள்ளி படுங்கப்பா.
போதுமா?
இன்னும் கொஞ்சம் தள்ளி படுங்கப்பா. இன்னும் கொஞ்சம்.
போதுமா? மூடுறா வாய. பரவாயில்ல, நான் கீழே படுத்துக்கிறேன். நீ நல்லா காலை விரிச்சுக்கின்னு பப்பரப்பான்னு தூங்கு. ரெண்டு பேரும் மறுபடியும் ஏதாச்சும் சத்தம் போட்டீங்க அப்புறம் நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது. தூங்குங்க, நான் கீழே தூங்கிறேன்.
என்னங்க எதுக்கு இப்ப கீழே படுக்கிறீங்க? வந்து பெட் மேல படுங்க.
நீ அங்க தூங்க விட்டா தானே நான் அங்க வந்து தூங்குறதுக்கு. ஒண்ணும் வேணாம், நீ அங்கேயே தூங்கு, நான் கீழே தூங்கிறேன்.
ஆமா ஆமா, எப்ப பார்த்தாலும் மூக்கு மேல கோவத்தை வச்சுக்கிட்டு கக்கிக்கிட்டே இருங்க. எதுக்குதான் இந்த வீட்டுல வந்து வாச்சேனோ? சொல்ற பேச்ச கொஞ்சம் கூட கேட்க மாட்டீங்க. அங்க எங்க போய் பாருங்க புருஷன் பொண்டாட்டி எல்லாம் எப்படி இருக்காங்கன்னு. புருஷனுக்கு நைட்ல தூக்கம் வரலன்னா பொண்டாட்டி கிட்ட பேசு பேசு பேசுன்னு சொல்லி தொல்லை பண்றாங்க. ஆனா இங்க நான் வாய் திறந்து பேசாத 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 வாய மூடு வாய மூடுன்னு சொல்றீங்க. இத நான் எங்க தான் போய் சொல்லுவேனா? ஏன் இந்த ஆளை கல்யாணம் பண்ணிட்டு வந்தேனோ?
ஐயோ ஐயோ ஐயோ,
எப்ப பார்த்தாலும் வீடை கூட்டணும், பாத்திரம் விளக்கணும், துணி துவைக்கணும், ஸ்கூலுக்கு அனுப்பணும், இப்படியே வாழ்க்கை போயிடும் போல இருக்கே.
மூடி வாயா. சத்தியமா சொல்றேன், நீங்க என்ன இன்னைக்கு சுத்தமா தூங்க விட மாட்டீங்க. என்ன பண்றது என்ன பண்றது? நான் போய் பாத்ரூம்ல தூங்குறேன். நான் உள்ள போனதும் நீங்க என்ன வேணா பேசிக்கோங்க, ஆனா காலையில ரெண்டு பேரும் சீக்கிரமா எந்திரிக்கல, நான் யாருன்றத காலையில பாப்பீங்க. அடச்ச, என்ன கொடுமைடா இது. போய் போய் கக்கூஸ்ல படுக்க வேண்டிய நிலைமை ஆயிடுச்சு. பரவாயில்ல, இங்க அவங்க ரெண்டு பேரும் தொல்லை இல்லாம நிம்மதியா தூங்கலாம். என்ன பண்றது, எல்லாம் என் தலைவிதி.
அம்மா என் மனசே கேட்கல. நம்ம மட்டும் இங்க தூங்கிட்டு இருக்கோம், அப்பா மட்டும் தனியா பாத்ரூம்ல போய் தூங்கிட்டு இருக்காரு. அப்பா பயந்துட மாட்டாரு. நான் வேணா அப்பா கூட போய் தூங்கட்டுமா? டேய் கிட்லு, உன்னை நினைக்கும் போது எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. அப்பாவுக்கு ஒண்ணு நான் உடனே துடிச்சு போயிடுறேன். உன்னை புள்ளையா பெத்ததுக்கு அந்த ஆளுதான் கொடுத்து வச்சிருக்கணும். சரி சரி போ போ போய் உங்க அப்பா கூடவே தூங்கு. சரிம்மா. அப்பா கொஞ்சம் தள்ளி படுங்க.
அட நாயே, இங்கேயும் வந்துட்டியா? உன்னை இன்னைக்கு கொல்லாம விட மாட்டேன்டா.
அப்பா வேணாப்பா, அப்பா வேணாப்பா, அப்பா அப்பா வேணாப்பா, அப்பா.